பிரதீப் சின்ன வயசுல தன் பக்கத்து வீட்டு அண்ணன் அமெரிக்காவுக்கு போய் வேலை செய்யறதை பார்த்தார். அன்னிலேருந்து பிரதீப்புக்கு ஒரே ஆசை தான், என்னைக்காவது ஒரு நாள் நம்மளும் பெரிய லெவலில் படித்து அமெரிக்கா மாதிரியான பெரிய கண்ட்ரிக்கு போய் கூகுள் மாதிரியான ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செய்யணுன்ட்டு. ஆனால் பிரதீப்போட வாழ்க்கை அவ்வளோ ஈஸியான வாழ்க்கை கிடையாது. அவங்க அப்பா கொஞ்சம் சரியான அப்பா கிடையாது. வீடு வந்து ரொம்ப வறுமையில் இருக்க ஒரு வீடு. அவங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறது அப்படின்னாலே ரொம்ப கஷ்டமான விஷயம். இதையெல்லாம் தாண்டி படித்து கடைசி ஐஐடியில் போய் ஜாயின் பண்ணி பிரதீப் இன்னைக்கு பாஸ் ஆகிட்டார். நாளைக்கு அவருக்கு கூகுளில் இன்டர்வியூ, அதை கிளியர் பண்ணிட்டாருன்னா ஸ்ட்ரெயிட்டாக அமெரிக்கா தான். கரெக்டாக அந்த நாளுக்கு முன்னாடி நாள் பிரதீப் அவர் ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் போயிட்டு எனக்கு நாளைக்கு கூகுளுக்கு இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக பார்ட்டி பண்ணுறாங்க. பிரதீப் ஃபுல்லாக தண்ணி அடிக்கிறாரு. காலையில் எழுந்துக்கல, கூகுளுக்கு இன்டர்வியூக்கு போல, அந்த வேலையை அவர் தவற விட்டுட்டார். Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. நம்ம Dark Psychology Series பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் self sabotage. இந்த விஷயத்தை பார்க்கும்பொழுது இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய பெரிய விஷயங்களை கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு ஒரு சிறிய தவறு செய்வதன் மூலமாக அந்த எல்லா நல்ல விஷயத்தையும் இழந்துடுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வருது இல்லைங்களா? அங்கே தான் ஒரு சின்ன ட்விஸ்ட். இந்த இடத்துல வந்து அது சின்ன தவறுலாம் இல்லை, இதை பிரதீப் வாண்டடாக வேணும்னே செஞ்சாருன்னு சொன்னால் உங்களால் ஒத்துக்க முடியுமா? இந்த மாதிரி தான் நம்ம வேணும்னே அந்த இடத்துல இதை செஞ்சால் இது நடக்கும்னு தெரிஞ்சு அந்த தவறில் ஈடுபடுறதுக்கான காரணம் அது நடக்காதுன்ற நம்பிக்கை இல்லை, நடக்கணுன்ற ஆசையோட அப்படின்றது தான் செல்ஃப் சாபட்டாஜிங்கிற கான்செப்ட். இந்த மாதிரிலாம் எந்த லூஸாவது நடந்துப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம எல்லாரும் எந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிறோம் அப்படின்றது தான் உண்மை. இந்த ஃபியர் ஆஃப் ஃபெயிலியரை நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போங்க. இந்த டார்க் சைக்காலஜி சீரீஸ்ல செல்ஃப் ஹேண்டிகேப்பிங்ன்ற அந்த முதல் வீடியோலேயே நம்ம என்ன பற்றி பேசியிருப்போம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் எப்படி வந்து நம்மளை தவறான விஷயங்களை நோக்கி நகர்த்துது அப்படிங்கிறது. ஆனால் இது செல்ஃப் சாபட்டாஜிங்கிறது ஃபியர் ஆஃப் சக்ஸஸ். வெற்றியை கண்டு யாராவது பயப்படுவாங்களான்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பயப்படுவாங்க. ஏன் வெற்றியை நினச்சி பயப்படுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிக்கு அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான பிரச்சனை. இப்போ இந்த கிளைம்புன்றது இருக்குது பார்த்தீங்களா, எப்பயுமே வாழ்க்கையில் கிளைம்புன்றது ஈஸி, ஜாலி. ஏன்னா இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, பெறறதுக்கு தான் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு ஃபீலிங்கும் அந்த சக்தியும் உங்களை முன்னோக்கி நகர்த்திக்கிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கவங்க கூட பார்த்து அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறான் அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒன்ஸ் நீங்கள் அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துட்டீங்கன்னா என்ன நினைக்க நடக்கும்னு நினைக்கிறீங்க? இவங்க எல்லாம் போகிறதுட்டே இருப்பாங்கன்னா இல்லையே, நிறைய பேர் இடத்துல உங்களை பார்த்து பொறாமப்பட ஆரம்பிக்கலாம், உங்களை ஒதுக்க ஆரம்பிக்கலாம். ஏன் உங்களுக்கே வாழ்க்கையில ஒரு பர்பஸ் போன மாதிரியான ஒரு ஃபீலிங் வரலாம். இன்னும் ரொம்ப முக்கியமாக சக்ஸஸுக்கு அப்புறமா கீழே விழுந்தோம் அப்படின்னா நமக்கு இழக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரியான பல விஷயங்களும் நம்ம மனசுக்குள்ள விளையாடலாம். இன்னொன்று இன்னொரு ரொம்ப ட்ரிக்கியான விஷயம், இது வந்து இப்படிலாம் நடக்குமான்னு நம்ம யோசிப்போம். அதாவது அந்த சக்ஸஸுக்கு நான் நிஜமாவே டிசர்விங்கா, என்னோட நிறைய டிசர்விங்கான பீப்புள் இருப்பாங்க, இந்த சக்ஸஸை நான் பெறுறது தவறு அப்படின்ற நினப்பில் கூட நிறைய இடத்துல நம்ம இந்த மாதிரியான தவறுகளை செய்வோம். ஏன் நிஜமாவே ஒரு உண்மையை சொல்கிறேங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்கும்போது, சே இவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்களே, நான் மட்டும் சந்தோஷமாக இருக்கேனே அப்படின்ட்டு நம்ம நம்ம வாழ்க்கையை கெடுத்துப்போம். அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்கள முன்னேற்றணும்னு நினைக்கிறது டிஃப்ரெண்ட் கான்செப்ட். ஆனால் நம்மளையே நம்ம அழிச்சுக்கணும்னு நினைக்கிற கான்செப்ட் ரொம்ப மடத்தனமாக தெரியுது இல்லைங்களா? ஆனாலும் நம்ம எல்லாருமே இந்த மாதிரியான பிஹேவியரில் ஈடுபடுறோம் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். ஆனால் இந்த முடிவை எடுத்து முடிச்சிட்டாரு பார்த்தீங்களா பிரதீப், தண்ணி அடிச்சிட்டாரு, அந்த இன்டர்வியூ மிஸ் பண்ணிட்டாரு, இப்போ வந்து அவர் சந்தோஷப்பட்டுருவாரா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இல்லை, கொஞ்ச நாளைக்கு அதை வச்சு விளையாடுவார். என்ன மாதிரி விளையாடுவார் அப்படின்னா வந்து, ஒரே ஒரு தப்பு தானே செஞ்சேன், எனக்கு இந்த கூகுள் இன்டர்வியூ இன்னொரு இன்டர்வியூ கொடுத்துடக்கூடாதா, நான்லாம் இந்த இடத்துல பிறந்தவன், இப்படி தான் நான் இருந்தே ஆக போகிறேன், என்னோடய வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், இதெல்லாம் யாராலையும் மாற்ற முடியாது, விதின்றது யாராலும் மாற்ற முடியும், கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது, இந்த மாதிரியான கதைகளை பேசிக்கிட்டு இருப்பார். அதுக்கப்புறமா திருப்பி இதெல்லாம் தாண்டி நான் திருப்பியும் அந்த இடத்துக்கு போய் அச்சீவ் பண்ண போகிறேன் அப்படின்னு ஓட ஆரம்பிப்பார். ஆனாலும் அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துட்டோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரே ஒரு அவுட்புட் தான் கிடைக்கும், ஜெயிச்சிட்டோன்ற அவுட்புட். ஆனால் அங்கே போய் சேரலைன்னா இந்த மாதிரியான பேசுகிற நிறைய அவுட்புட் நமக்கு கிடைக்குது அப்படின்றதுனால திரும்ப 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 அந்த மாதிரியான சின்ன சின்ன தவறுகளை தான் பிரதீப் செஞ்சுக்கிட்டு இருப்பார். என்னை வரைக்கும் அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைக்குள்ளே தான் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். தேவையில்லாமல் நம்ம self sabotage பண்ணிகிட்டு இருக்கோம். நமக்கு வேணும்னா புது டார்கெட்டை செட் பண்ணிக்கலாம், அந்த ஜெயிச்சதுக்கு அப்புறமா இன்னொரு இடத்த நோக்கி இலக்கை நோக்கி நம்ம போகலாம். இந்த இடத்துலயே நான் மாட்டிக்கிட்டு இருக்கணுன்ற அவசியம் இல்லை. என்னோட சந்தோஷத்துக்கு நான் உரியவன் தான். இந்த சந்தோஷம் வேற யாருக்கோ போக வேண்டியது நான் பறிச்சுக்கிறேன்லாம் நான் யோசிக்க வேண்டாம். நான் என்னை அழித்து கொள்ளக்கூடாது. எல்லாருமே வாழ்க்கையில் அவங்கள முன்னேற்றிக்கிறதுக்காக செயல்படலாம், ஆனால் இன்னொருத்தரை தடுக்கிறதுக்காக தான் செயல்படக்கூடாது. ஆனால் நம்ம முன்னேறத்துக்கு செயல்படுறதே நிறைய பேர் தடுக்கிறதுக்கு ஏதுவாக அமையலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ரேஸில் ஒருத்தன் ஜெயிக்கிறேன்னா மற்றவங்க தோற்று தான் ஆகணும், நான் ஓடுறதுனால மற்றவங்களாம் தோத்துட்டாங்களேன்னு நினைக்கிறது அந்த நேரத்தில் வர self sabotage தான். ஸோ நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது, வாழ்க்கையில் ஜெயிக்கிற மாதிரி தெரியும் போது, நான் எதுக்காக ஜெயிக்கணும், ஜெயிக்கிறதுல என்ன பெரிய விஷயம் இருக்குது, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வந்ததுன்னா உங்கள் மனசு self sabotage பண்ணுதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை தூக்கி போட்டு ஜெயிக்கிற வேலையை பாருங்கள். இது கேட்கறதுக்கு சிம்பிளாக தெரியும், ஆனால் நம்ம எல்லாரும் இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு கான்செப்டுடன் மண்டே சந்திப்போம். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சைக்காலஜி தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.